அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பான வணக்கங்கள் இன்னைக்கு நம்ம குடிமியல் பாடத்திலிருந்து மிக முக்கிய இருபத்தி ஐந்து வினாக்கள் என்று நாம் பார்க்க போகிறோம் அதற்கு முன் நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வாங்க வினாக்களை பார்க்கலாம் இதற்கான விடையை நம்ம உடனே பார்த்துருவோம் முதல் வினா தேசிய கல்விக் கொள்கை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது தேசிய கல்விக் கொள்கை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஆப்ஷன் டி ரெண்டாயிரத்தி பத்து இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தேசிய கல்விக் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது இரண்டாவது தினம் முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தின் இலக்கு டேஸ் ஆகும் முதலாவது ஐந்தாண்டு திட்டத்தின் இலக்கு டேஸ் ஆகும் ஆப்ஷன் ஏ தொழில்துறை ஆப்ஷன் பி விவசாயம் ஆப்ஷன் சி தொழில்நுட்பம் டி மனிதவளம் மேம்பாடு இதற்கான சரியான விடை விவசாயம் மூன்றாவது தினம் உலக எழுத்தறிவு தினம் எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது உலக தினம் எந்த நாள் அனுசரிக்கப்படுகிறது ஆப்ஷன் ஏ செப்டம்பர் எட்டு ஆப்ஷன் பி அக்டோபர் ரெண்டு ஆப்ஷன் சி ஜூலை பதினைந்து ஆப்ஷன் டி செப்டம்பர் பதினைஞ்சு இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ உலக எழுத்தறிவு தினம் செப்டம்பர் எட்டு அன்று கொண்டாடப்படுகிறது நாலாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டின் சட்டம் டேசை ஒழித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டின் சட்டம் கீழ்கண்டவற்றில் ஒன்றை ஒழித்தது ஆப்ஷன் ஏ சிசு மரணம் ஆப்ஷன் பி குழந்தை திருமணம் ஆப்ஷன் சி சதி ஒழிப்பு ஆப்ஷன் டி விதவைகள் மறுமணம் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி குழந்தை திருமணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டின் சட்டம் குழந்தை திருமணத்தை ஒழித்தது ஐந்தாவது ஒன்பதாம் ஆண்டின் சட்டம் டேசை ஒழித்தது எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டின் சட்டம் டேசை ஒழித்தது ஆப்ஷன் ஏ சிசு மரணம் ஆப்ஷன் பி குழந்தை திருமணம் ஆப்ஷன் சி விதவைகள் மறுமணம் ஆப்ஷன் டி சதி அதாவது உடன்கட்டை ஏறுதல் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி சதி என்னும் உடன்கட்டை ஏறுதல் ஆறாவது வினம் பல்கலைக்கழக மானியக் குழு டேஸ் மொழியை பயிற்று மொழியாக விரும்பியது பல்கலைக்கழக மானிய குழு டேஸ் மொழியை பயிற்று மொழியாக விரும்பியது ஆப்ஷன் ஏ தாய்மொழி ஆப்ஷன் பி இந்தி ஆப்ஷன் சி சமஸ்கிருதம் ஆப்ஷன் டி ஆங்கிலம் இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ தமிழ் அதாவது தாய்மொழி ஆயிரத்தி தொண்ணூறாம் ஆயிரத்தி தொண்ணூறை உலக எழுத்தறிவு வருடமாக டேஸ் அறிவித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறை உலக எழுத்தறிவு வருடமாக நீதிமன்றம் சி சர்வதேச சங்கம் ஆப்ஷன் டி சார்க்கு இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு உலக எழுத்தறிவு வருடமாக ஐநா சபை அறிவித்தது எட்டாவது விதவை மறுமண சட்டம் எந்த ஆண்டு ஏற்றப்பட்டது ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று ஐம்பத்தி ஆறு விதவைகள் மறுமண சட்டம் எந்த ஆண்டு ஏற்றப்பட்டதுன ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஆறு தேசிய கல்விக் கொள்கை கரும்பலகை திட்டம் மூலம் பள்ளிக்கு பள்ளிகளுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தர வழிவகை செய்தது அதாவது எந்த ஆண்டின் தேசிய கல்விக் கொள்கை கரும்பலகை திட்டம் மூலம் பள்ளிகளுக்கு அடிப்படை வசதிகள் செய்து தர வழிவகை செய்தது ஆப்ஷன் ஏ தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு பத்தாவது தமிழ்நாடு அரசு எந்த ஆண்டு பெண்களை இகழ்தல் தடை சட்டம் ஏற்றியுள்ளது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு தமிழ்நாடு அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பெண்களை இகழ்தல் தடை சட்டம் இயற்றியுள்ளது பதினோராவதுனம் குறுகிய கால இல்லங்கள் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தான் குறுகிய கால இல்லங்கள் தொடங்கப்பட்டது பன்னிரெண்டாவது நமது தேசிய பாடலை முதன் முதலில் கல்கத்தாவில் பாடியவர் யார் நமது தேசிய பாடலை முதன் முதலில் கல்கத்தாவில் பாடியவர் யார் ஆப்ஷன் ஏ பக்கிம் சந்திர சட்டர்ஜி ஆப்ஷன் பி ரவீந்திரநாத் தாகூர் ஆப்ஷன் சி கவிமணி தேசிய விநாயகம் பிள்ளை ஆப்ஷன் டி ராமலிங்க அடிகள் இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ரவீந்திரநாத் தாகூர் பதிமூன்றாவது நான் இந்திய அரசியலமைப்பு இருபத்தி ரெண்டு பாகங்களையும் பனிரெண்டு அட்டவணைகளையும் டே சரத்துக்களை கொண்டது அதாவது புக்கில் உள்ள சரத்துக்கள் ஆப்ஷன் ஏ 448 எட்டு ஆப்ஷன் 449 நானூத்தி நாற்பத்தி 463 465 இதற்கான சிறன் விடை ஆப்ஷன் பி 449 இந்திய அரசியலமைப்பு 22 ரெண்டு பாகங்களையும் அட்டமனைகளியும் அட்டவணைகளையும் நானூத்தி நாற்பத்தி ஒன்பது சரத்துகளையும் கொண்டுள்ளது நடைப்பெற்ற லாகூரில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாட்டு தீர்மானத்தின் படி பூரண சுயராஜ்யம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு ஜனவரி கொண்டாடப்பட்டது அதாவது எந்த ஆண்டு லாகூரில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு தீர்மானத்தின் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறில் கொண்டாடப்பட்டது எந்த ஆண்டுனா ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு இதற்கான சரியான விடை சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது சரத்து குழந்தைகளின் அடிப்படை உரிமைகளை பற்றியது ஆகும் அதாவது கீழ்கண்டவற்றில் எந்த விதி குழந்தைகளின் அடிப்படை உரிமைகளை பற்றியது ஆகும் ஆப்ஷன் ஏ இருபத்தி மூன்று ஆப்ஷன் பி இருபத்தி நாலு ஆப்ஷன் சி இருபத்தி எட்டு ஆப்ஷன் டி முப்பது இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி இருபத்தி நாலு பதினாறாவது சரத்து டேஸ் பதினான்கு வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கட்டாய கல்வி அளிக்க வழிவகை வகிக்கிறது அதாவது கீழ்கண்டவற்றில் எந்த விதி பதினான்கு வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச கட்டாய கல்வி அளிக்க வழிவகிக்கிறது ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ஐந்தாவது விதி ஆப்ஷன் பி இருபத்தி நாலாவது விதி ஆப்ஷன் சி இருபத்தி மூன்றாவது விதி ஆப்ஷன் டி இருபத்தி எட்டாவது விதி இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ஐந்தாவது விதி பதினேழாவது ஆலோசனையின் படி மற்ற அமைச்சர்களையும் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார் அதாவது யாருடைய மற்ற அமைச்சர்களையும் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார் ஆப்ஷன் ஏ துணை குடியரசுத் தலைவர் அமைச்சர் சி ஆளுநர் ஆப்ஷன் டி சபாநாயகர் இதற்கு சரியான பதில் ஆப்ஷன் பி பிரதம அமைச்சர் அவர்களின் ஆலோசனையின்படி தான் மற்ற அமைச்சர்களையும் குடியரசுத் தலைவர் நியமிக்கிறார் பதினெட்டாவது பாராளுமன்றம் டேஸ் அவைகளை கொண்டது பாராளுமன்றம் டேஸ் அவைகளை கொண்டது ஆப்ஷன் ஏ ஓரவை ஆப்ஷன் பி ஈரவை ஆப்ஷன் சி மூன்றவை ஆப்ஷன் டி நான்கவை இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ஈரவைகளை கொண்டது பத்தொன்பதாவது இனம் ராஜசபா எனப்படும் இது பாராளுமன்றத்தின் டேஸ் ஆகும் ராஜசபா எனப்படும் இது பாராளுமன்றத்தின் டேஸ் ஆகும் ஆப்ஷன் ஏ மக்களவை ஆப்ஷன் பி லோக்சபா ஆப்ஷன் சி மேலவை ஆப்ஷன் டி சட்டமன்றம் இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி மேலவை இருபதாவது இனம் லோக்சபாவில் டேஸ் ஆங்கிலோ இந்திய உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்தார் இது தற்போது நடைமுறையில் நபர்களை ஆங்கில இந்திய உறுப்பினர்களை குடியரசுத் தலைவர் நியமனம் செய்தார்கள் செய்தார் ஆப்ஷன் ஏ பனிரெண்டு ஆப்ஷன் பி இரண்டு ஆப்ஷன் சி நாலு ஆப்ஷன் பி பத்து இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி ரெண்டு இருபத்தி ஒராது நம்ம அரசியல் நிர்ணய சபை தேசிய கொடியை ஜூலை இருபத்தி ரெண்டாம் அரசியல் நிர்ணய சபை தேசிய கொடியை ஜூலை அங்கீகாரம் அளித்தது நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது இதற்கான சரியான பதில் பி நிர்ணய சபை தேசிய குடியை ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு அங்கீகாரம் அளித்தது இருபத்தி ரெண்டாவது முதன் முறையாக நமது தேசிய கொடி ஆகஸ்ட் பதினைஞ்சாம் நாள் டேசாம் ஆண்டு ஏற்றப்பட்டது ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இதற்கான சண்ட பதில் ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஸோ ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அன்று தான் முதன் முறையாக நமது தேசிய கொடி ஏற்றப்பட்டது இருபத்தி மூன்றாவது நாம் மாநிலத்தின் அதிகாரங்கள் அனைத்தும் டேஸ் மற்றும் அவரின் அமைச்சர்கள் குழுவிடம் இருக்கும் மாநிலத்தின் அதிகாரங்கள் அனைத்தும் டேஸ் மற்றும் அவரின் அதிக அமைச்சர்கள் குழுவிடம் இருக்கும் ஆப்ஷன் ஏ ஆளுநர் ஆப்ஷன் பி முதலமைச்சர் ஆப்ஷன் சி சபாநாயகர் ஆப்ஷன் டி உறுப்பினர்கள் இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் பி முதலமைச்சர் மாநிலத்தின் உண்மையான ஆளுநர் யாருன்னா அதிகாரம் யார்கிட்ட உள்ளதுன்னா முதலமைச்சரிடம் உள்ளது அதே போல மாநிலத்தின் நிர்வாகி யாருன்னா ஆளுநர் இருபத்தி நாலாவது தற்போது ஒரு தலைமை நீதிபதி உட்பட டேஷ் நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்தில் உள்ளனர் தற்போது ஒரு தலைமை நீதிபதி உட்பட டேஷ் நீதிபதிகள் உச்ச நீதிமன்றத்தில் உள்ளனர் ஆப்ஷன் ஏ இருபத்தி ஆறு ஆப்ஷன் பி இருபத்தி நாலு ஆப்ஷன் சி முப்பத்தி நாலு ஆப்ஷன் டி இருபத்தி ரெண்டு இதற்கான சரியான பதில் ஆப்ஷன் சி முப்பத்தி நாலு இருபத்தி ஐந்தாவது நமது தேசிய பாடல் முதன் முதலாக டேஸ் ஆண்டு நடைமுறை நடைபெற்ற கொல்கத்தா மாநாட்டில் பாடப்பட்டது நமது தேசிய பாடல் முதன் முதலாக எந்த ஆண்டு நடைபெற்ற கொல்கத்தா மாநாட்டில் பாடப்பட்டது ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்ணூத்தி எண்பத்தி ரெண்டு ஆப்ஷன் சி ஆயிரத்தி எட்ணூத்தி தொண்ணூறு ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஆறு நண்பர்களே என்று நாம் டிஎன்பிசி எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கான குடிமியல் படத்திலிருந்து மிக முக்கிய வினா இருபத்தி ஐந்து வினாக்கள் என்று நாம் பார்த்தோம் இதே போல நாளை மற்றொரு விடுடும் உங்களை சந்திக்கிறோம் நன்றி வணக்கம்